இந்த தம்பி தாக்குறது ஒரு அசுத்த ஆவி. நல்ல ஆவி என்பது தேவன் பரிசுத்தமா வாழ வைப்பார், பாதுகாப்பார், பாவம் செய்யாதபடி தடுப்பார். ஆனா அந்த தம்பி ஆட்கொள்ளுகிறது ஒரு அசுத்த ஆவி. அவன் கண்ணை பாருங்க, வெறிதனமான எண்ணங்கள். இன்றைக்கு இது போலதான் பிள்ளைங்களை செல்போன் அடிமைப்படுத்துகிற ஆவி, செல்போன்ல தேவையில்லாத படங்களை பார்க்க வைக்கிற ஆவி, குடியை குடியை அடிமைப்படுத்துகிற ஆவி. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள ஒரு பொல்லாத ஆவி கிரியை செய்வதனால் அவன் தப்பான வழியில போறான், தவறான பழக்கத்துல அடிமை ஆகிறான், கடைசியில நரகத்துக்கு போறான். யாருமே நரகத்துக்கு போகக்கூடாது சொல்லிதான் நமக்காக இயேசு கிறிஸ்து சிலுவை பலியாகி இப்படிப்பட்ட பாவ செய்கிறவர்களை விடுதலாக்க இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார்.
ஆஹா.
தம்பி தங்கச்சி, நீங்கள் கூட பாவத்துக்கு அடிமையா இருக்கிறீங்களா?
முளைச்சி மூணே முக்கா இலை கூட விடல, அதுக்குள்ள திருட்டு சுருட்டு கட்டபீடி கவர்ச்சி புக்கு.
உங்களுக்குள்ள கெட்ட கெட்ட எண்ணம் வருதா? கெட்ட கெட்ட சிந்தனை வருதா? அது ஒரு அசுத்த ஆவி, உங்க வாழ்க்கையை அழிச்சிடும். இன்னைக்கு ஏசப்பா கிட்ட உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க.
போத்து ராஜா பேரா பிஞ்சிலேயே பழுத்துட்டியடா பழுத்துட்டியடா பழுத்துட்டியே பழுத்துட்டியே.
ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார்.